வெளிச்சமும் வெற்றியும் பெறப்போகும் கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு நடக்க போகிற அற்புதமான பலாபலன்கள், அதுவும் இந்த சனி பயிற்சி நடக்க போகிறப்ப இந்த கன்னிராசிக்கு யோகாதிபதியாக இருக்கிறவர் எவ்வளோ பாதகத்தை கொடுக்க போகிறார், நல்லதானே கொடுக்க போகிறார். பொதுவாக சனி 7ல் வந்துருச்சுன்னு பயந்துட்டு இருக்காங்க. பொதுவாக அஷ்டம சனி வருதுக்குள்ளே நிறைய பேர் போன வருஷம் கடன்காரங்க, கடன் சம்மந்தப்பட்டது கஷ்டப்பட்டது தான் கன்னிராசிங்க. இப்போ அந்த கன்னிராசிக்காரங்க இப்போ மீண்டு வந்துட்டீங்க, அமோகமாக இருக்கிற வாய்ப்பு உண்டு. பொதுவாக அந்த கன்னிராசிங்க இப்போ உங்களுக்கு டக்கு டக்குன்னு வேலை நடக்குன்னு மற்றவங்க பொறாமப்படுவாங்க. இப்போ தான் உங்களுக்கு ரியலைஸ் ஆகும், ஓ இத்தனை நாள் ஃப்ரெண்ட்ஷிப்பை பழகிட்டு இருந்தேன் பொறாமப்படுறாங்க, அப்போ இதாக இருக்குமோ, ஆக மொத்தம் உங்கள் மேலே ஏதோ கம்ப்ளைண்ட் மேலதிகாரிங்க பண்ணுவாங்களோ, உங்கள் வளர்ச்சியை தடை செய்ய யோசிச்சுட்ருப்பாங்க. அந்த தடையிலிருந்து மீண்டு வர கரெக்டாக பயன்படுத்திக்கணும். வெளிச்சமும் வெற்றியும் பெறப்போகும் கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு நடக்க போகிற அற்புதமான பலாபலன்கள், அதுவும் இந்த சனி பயிற்சி நடக்க போகிற பலன்கள். பொதுவாக கண்டகச்சனின்னு சொல்லி நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு அவர் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டு பஞ்சமஸ்தானாதிபதி, ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். 5க்கு 7 அப்படின்னா வலுக்குது, ஒரு பாவம் தன் மூன்றாம் பாவம் வலுப்படுத்தும். ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். சனி பகவான் எங்கே இருக்காரோ அந்த இடத்துல உத்தரட்டாதின்னு ஒரு நட்சத்திரம் வேறு இருக்குது. இப்போ இந்த கன்னிராசிக்கு யோகாதிபதியாக இருக்கிறவர் எவ்வளோ பாதகத்தை கொடுக்க போகிறார், நல்லதானே கொடுக்க போகிறார். பொதுவாக சனி 7ல் வந்துருச்சுன்னு பயந்துட்டு இருக்காங்க. பொதுவாக அஷ்டம சனி வருதுக்குள்ளே இந்த 2.5 வருடத்தில் பல விஷயத்திலும் சாதிச்சுக்கலாம். ஏழாம் அதிபதி 10ல் வந்திருக்கார், அவர் 11க்கு வேறு பயணிவார். அப்போ குரு பகவான் ஒரு 2 பயிற்சி பார்த்துருவார். ராசியிலிருந்து கேது பகவான் மாறி திருப்பி கேது 11க்கு வந்துடுவார். அப்போ இவ்வளோ சிறப்பான விஷயங்கள் என்னென்னு பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஆன்மீக பரிகாரம் அந்த சேனல் உங்களுக்கு நிறைய தகவல் கொடுத்துட்ருக்காங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சனி பயிற்சி மகா பலாபலன்னு சொல்லலாம். இதை கொடுக்க போகிறது பார்த்திங்கன்னா வீட்டிலே செய்கிற மாதிரி ஒரு எளிமையான பரிகாரங்கள் இருக்குங்க, அதை கொடுக்குறேன். ரொம்ப வீட்டிலே செய்யலாம், வீட்டில் அருகில் இருக்கிற கோயிலுக்கே போகக்கூடிய அம்சமாக இருக்குது, அதை பார்ப்போம். ரைட், முதல்ல சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமண யோகம் உண்டு. என்ன சார் கண்டகச்சனியில் திருமணம்? நிச்சயமாக திருமணம் நடக்கும். திருமண யோகங்கள் இருக்குது. கூட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வளர்ச்சி ஏற்படும். 5 7 தொடர்பு இந்த நேரத்தில் காதல் திருமணம் சக்ஸஸ் ஆக வாய்ப்புண்டு. 5 7 9 கனெக்ஷன் காதல் திருமணம் சக்ஸஸ் ஆக வாய்ப்புண்டு. குரு பகவான் வேறு பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு வந்து வேறு பார்ப்பார் 7ஆம் வீட்டை, அப்போ திருமணம் நிச்சயிக்கப்படும். இப்போ பொதுவாகவே திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது சந்திரனுக்கு குரு பார்வை இருப்பது ஒன்று, லக்ன ரீதியாக 7ஆம் வீட்டுக்கோ 7ஆம் சுக்கிரன் ஆண்னா சுக்கிரன் பெண்ணா செவ்வாய்க்கு பார்க்குறது அம்சம் இருக்குது. இந்த மாதிரிலாம் பார்க்கலாம். பொதுவாக திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது ஒன்றே ஒன்று மைண்டில் வச்சுக்கோங்க, ஆண் பெண் இருவரும் ஒரே கணித முறை, கணித முறைனா வாக்கியம்னா வாக்கியம், திருக்கணும் திருக்கம், ஒரே கணித முறையை பார்த்துக்காங்க. குறிப்பாக திருமண நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமண நாள் கரெக்டாக இருந்துட்டால் வாழ்க்கையில் எல்லா விஷயமும் நல்லா இருந்துடும், அதான் முக்கியம். இப்போ திருமணம் ஏற்பட வாய்ப்புண்டு. வயது வித்தியாசங்கள் எல்லாமே ரொம்ப தள்ளி போனவங்களுக்கு வாய்ப்புண்டு. திருமண தடை ஏற்பட்டவங்களுக்கு விலகக்கூடிய காலகட்டம். கன்னிராசிகள் அமோகமாக திருமண யோகம் வந்தாச்சு. ரைட். இப்போ கன்னிராசிக்காரங்க மைண்டில் சொத்து சம்மந்தப்பட்டதாங்க ஓடிட்டுருக்கோம். சொத்தை விற்றேன், சொத்து வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், வண்டி சம்மந்தப்பட்டது மாறி மாறி இதே தான். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா போர் போடணும், தண்ணி சம்மந்தப்பட்டதை பார்க்கணும், நீர்நிலை அமைக்கணும், தொட்டி கட்டணும், இதே மாதிரி அவங்க வந்து கட்டடம் சம்மந்தப்பட்டது தான். பொதுவாக இப்போ இடம், வீடு, வண்டி வாகனங்கள், சொத்து சம்மந்தப்பட்ட சேர்க்கைகள் கொண்டான சிந்தனை வரும். ஆல்ரெடி கையில் கையிருப்பு பணம் இருக்கிறவங்க தைரியமாக செய்யலாம். பொதுவாக கடன் வாங்கி செய்ய வேண்டியது தவிர்க்கணும். பொதுவாக கடன் வாங்கி சேர்க்கிறத மட்டும் தவிர்த்திடணும். அப்போ வண்டி வாகனம் சொத்து சம்மந்தப்பட்ட அனுகூலம் உண்டு. ஏழில் இருக்கிற சனி பகவான் 10ஆம் பார்வையாக 4ஆம் எட்டை பார்ப்பது என்ன நடக்குதுன்னா, பூர்வீக ரீதியான சொத்துக்களோ உயில் சொத்துக்களோ சொத்துக்கள் சேர வாய்ப்புண்டு. அப்போ சொத்துக்கள் சம்மந்தப்பட்டதில் ஒரு பத்திரப்பதிவு நடக்கும். கன்னிராசிக்காரங்க ஆல்ரெடி நடந்திருக்கு, இப்போ நடக்கவும் போகுது. என்னென்னா குருவும் சனியும் சேர்ந்து ஒரு இடத்துல பார்த்தா அந்த இடத்துல ஒரு பதிவு நடக்கும், ரெக்கார்டு நடக்கும். இப்போ 4ஆம் இடத்த பார்க்குதுன்னா இடம் வாங்கினீங்க, இடம் விற்றீங்க, வண்டி வாங்கினா வண்டி விற்றோம், அம்மா சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதோ ஒன்று நடக்குது, இப்படி தான் வந்து நிற்கும். ஆக மொத்தம் கன்னிராசிக்காரங்க இடம், வண்டி, வாகனம், சொத்து, ஆதாயம் உண்டு. முதல்ல அந்த கேது பகவான் விலகுனதே ரொம்ப பெரிய விஷயங்க. மன நெருக்கடி, அவ்வளோ நெருக்கடி. சந்திரன் கேது வந்து ஆள், ஏன்னா சந்திரன் ஏன் இவ்வளோ வலுத்துருச்சுன்னா அந்த இடத்துல ஹஸ்தம்னு ஒரு நட்சத்திரம் இருந்தது. அப்போ சந்திரனை ரொம்ப மன நெருக்கடி ஏற்படுத்திருச்சு. அப்போ இந்த கேது பகவான் தாக்கம் வெகுவாக குறைகிறது. கேது பகவான் 12இல் வரும்போது என்னென்னா வெளிநாடு வெளிமாநில தொடர்பு ஏற்பட வாய்ப்புண்டு. புது மொழி வேறு மொழி பேசக்கூடியவர்களுக்கு அனுகூலமாக வந்து நிற்கும். இப்பொழுது ஒரு பார்ட்னர்ஷிப் ஏற்படும், டெம்பரவரி பார்ட்னர்ஷிப்பாக இருக்க வாய்ப்புண்டு. தடைப்பற்ற விஷயங்களுக்கு நடக்கும். இப்போ வேலை விஷயத்தை பார்ப்போம். வேலை உங்களுக்கு அமோகமாக இருக்கும். வெளிநாட்டு வேலையாக இருக்கும். தொலைதூரம் சென்று வர வாய்ப்புண்டு. அப்போ உங்களுக்கு டக்கு டக்குன்னு வேலை நடக்குன்னு மற்றவங்க பொறாமப்படுவாங்க. இப்போ தான் உங்களுக்கு ரியலைஸ் ஆகும், ஓ இத்தனை நாள் ஃப்ரெண்ட்ஷிப்பை பழகிட்டு இருந்தேன் பொறாமப்படுறாங்க, அப்போ இதாக இருக்குமோ. ஆக மொத்தம் உங்கள் மேலே ஏதோ கம்ப்ளைண்ட் மேலதிகாரிங்க பண்ணுவாங்களோ, உங்கள் வளர்ச்சியை தடை செய்ய யோசிச்சுட்ருப்பாங்க. அந்த தலையிலிருந்து மீண்டு வர கரெக்டாக பயன்படுத்திக்கணும். இப்போ 6ஆம் இடத்து குருபார்வை இருப்பதனால கடைசியில் உங்களுக்கு தான் வெற்றி. 6க்கு குருபார்வை இருப்பதனால எதிரிகளும் உண்டு, வளர்ச்சியும் உண்டு. ஆக மொத்தம் ஃபைனல் ரிசல்ட் உங்களுக்கு. மேலதிகாரிகள் புகழ்வாங்க, கீழே இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பொறாமப்படுவாங்க. சமமாக இருக்கிற இடத்துல ஒரு ஸ்டெப் மேலே வந்துடுவீங்க. இந்த நேரத்தில் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, மியூசிக் சம்மந்தப்பட்டது இன்ட்ரெஸ்ட் அதிகரிச்சிடும். இந்த நேரத்தில் தான் பொதுவாகவே மியூசிக்கு, ஸ்போர்ட்ஸு, ஏதோ ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்டு இன்பச் சுற்றுலாக்கள், இது மாதிரி மைண்ட் இதே ஓடிட்டுருக்கும். பொதுவாக 10ல் குரு பதவி நாசம்னு ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி தெளிவாக விளக்குறேன். பொதுவாக அதுக்கப்புறம் தொழிலுக்கு போகிறேன். 10ல் குரு தான் பதவி மாற்றம்னு எடுத்துக்கணுங்க. இப்போ திருமணமாகாதவங்களுக்கு பேச்சுலர் அப்படிங்கிறது மாறி கணவன் மனைவின்னு மாறிடும்.
சரி, கணவன் மனைவியாக இருக்காங்க, 10ல் குரு வரும்போது அம்மா அப்பான்னு மாறிக்குவாங்க. அப்போ குழந்தை பிறப்பு வாய்ப்பு உண்டு. அப்போ அம்மா அப்பாவை மாற வாய்ப்பு உண்டு. வேலையே இல்லாதவங்களுக்கு வேலைக்கு போகிறான்னு மாறிடும். அப்போ ஒரு படிநிலையிலேருந்து அடுத்த படிநிலையாக 10ல் இருக்கிற குரு மாற்றி கொடுத்துரும். இதெல்லாம் 10ல் குரு பதவி நாசம் மட்டும் எடுத்துக்கூடாது. ஆக மொத்தம் ஒரு மாற்றத்தை கொடுக்க வல்லது. பொதுவாக அவங்க இந்த ராசிக்கு தான் ஒரு யோகம் என்னென்னா 11ஆம் அதிபதி ராசியில் வந்திருப்பார். 11ஆம் அதிபதி ராசியில் வந்து 5ஆம் அதிபதி பார்க்குற காலகட்டம். அப்போ 5 11 தொடர்பு எங்கே இருக்கோ அங்கே ஒரு புதையல் யோகம், லாட்ரி யோகம். அதுக்காக தினமும் லாட்ரி வாங்கணும்னு சொல்லலை, உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் அந்த மாதிரி கிடைக்கும். அப்போ அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மீடியா சம்மந்தப்பட்டது, பேப்பரில் வர்றதுன்னு அர்த்தம். நல்ல விதமாக வந்துக்கணும், அதையும் சொல்லிடுறேன். பேப்பரில் உங்கள் பேப்பர் இது மாதிரி யூடியூப்பில் வர்றது, ஒரு மீடியா சம்மந்தப்பட்ட துறையில் பாப்புலர் ஆகக்கூடிய வாய்ப்பு. நிறைய பேர் சினிமா ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், இப்போ ட்ரை பண்ணுங்கள். சினிமா, மீடியா, பத்திரிக்கை சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்குது. குறிப்பாக காவல், ஆர்மி, போலீஸ் வேலை கிடைக்குமா நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க, வாய்ப்புகள் வந்துடும். கவர்மெண்ட் எக்ஸாம் கிளியர் பண்ண வாய்ப்பு இருக்குது. 10ல் குரு பகவான் நல்லபடியாக இருக்கிறனால 10ல் குரு 4ஆம் வீட்டை பார்க்குறார். அப்போ 2 4 6 தொடர்புனா பண வருவாய் அதிகரிக்கும் உண்டு. இப்போ கையில் ஒரு டக்குன்னு ஒரு பணம் வரும், ஒரு சொத்தை அழித்து பணம் வரும், கடன் அடைக்க வாய்ப்பு உண்டு. நான் கடன் வாங்கி சொத்து வாங்குறேன் அப்படின்னு தோணிட்டு இருக்கும், அப்போ கடனை தவிர்க்கன்னு சொல்லியிருந்தது. இப்போ உங்களுக்கு செக்லீஃப் சம்மந்தப்பட்டது 3 8 செவ்வாய் பகவான் செக்லீஃப் கொடுக்குறது, ஜாமீன் கையெழுத்து பொதுவாக தவிர்த்தணும். இந்த ராசிக்கே பொதுவாகவே ராசிக்கு தவிர்க்கணும், அது இப்போ தவிர்க்கணும். அப்போ செக்லீஃப் சம்மந்தப்பட்டது தவிர்க்க வேண்டியது. நிறைய பேருக்கு செக்லீஃப் வேண்டாம், டாக்குமெண்ட் கொடுக்குறது வேண்டாம், ஜாமீன் கையெழுத்து சில காலத்துக்கு வேண்டாம். இளைய சகோதரர்கள், இளைய சகோதரி சகோதரர்களிடம் கருத்து வேறுபாடு கொஞ்சம் ஏற்பட வாய்ப்புண்டு. குறிப்பாக உங்களுக்கு கீழே வேலையாட்கள் தான், உங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு தனக்கு கீழே வேலை செய்யும் ஆட்கள் தான் தங்களை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். அப்போ கீழே வேலை செய்யறவங்க தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டும், திட்டி வேலை வாங்க முடியாது. 3 8 தொடர்பு. உங்கள் பற்றிய ரகசியங்கள், டாக்குமெண்ட் அனைத்தும் உங்கள் கீழே வேலை இருக்கும். கவனமாக கையாள வேண்டிய காலகட்டம். ரைட். இப்போ 9ஆம் இடம் 2 9 சுக்கிர பகவான். அப்போ தந்தை, தந்தை வழி பணம் ஆதாயம் உண்டு. தந்தை வழி உறவுகள் இப்போது நீடிக்கப் போகிறது. 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த பணங்கள் திடீர்னு வந்துடும். செல்வ செழிப்பு இது வாய்ப்புண்டு. இப்போ பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் அமோகமாக இருக்கும். நிறைய பேர் போன வருஷம் கடன்காரங்க, கடன் சம்மந்தப்பட்டது கஷ்டப்பட்டதுதான் கன்னிராசிங்க. இப்போ அந்த கன்னிராசிக்காரங்க இப்போ மீண்டு வந்துட்டீங்க, அமோகமாக இருக்கிற வாய்ப்பு உண்டு. பொதுவாக அந்த கன்னிராசிங்களை ஒரு சில பழக்கம் இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைப்பாங்க. எதுலேயும் இந்த பர்ஃபெக்ஷன் இவங்க கரெக்டாக இருப்பாங்க, மற்றவங்க அந்த மாதிரி இல்லைன்னா கோவம் வந்துடும். அந்த கோபத்தை மட்டும் தவிர்த்தணும். நீங்கள் எதிர்பார்ப்பது ரைட்டு, மற்றவங்க அதே மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா 5 பேரில் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல, அதனால் அதில் கவனம். உங்கள் 12ஆம் அதிபதி எப்பவுமே சூரியன், 12ஆம் அதிபதி ஒவ்வொரு மாதம் போயிட்டு வரனால 12ஆம் அதிபதி எப்படின்னா பொதுவாகவே உங்களுக்கு இந்த கோயில் சம்மந்தப்பட்ட கும்பாபிஷேகம் அடிக்கடி சென்று வர வாய்ப்புண்டு. இந்த கன்னிராசிக்காரங்க எப்பவுமே மருந்து மாத்திரை இது வாங்கணும்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஒரே பிராண்டு கரெக்டாக இருக்கா, நேம் கரெக்டாக இருக்கா, மாற்றி கொடுத்துட்டாங்களே, எப்போவுமே இந்த உங்களுக்கு இயற்கையாக நடந்துடும். இப்போ மாற்றி கொடுத்துருவாங்க.
வேறு மாத்திரை, இந்த டேப்லெட் சுகர் மாத்திரை தெரியாமல் சாப்பிட்டாங்கங்கிற மாதிரி வேறு மாத்திரை இதெல்லாம் மாறி வந்துடும். போய் கேட்டாலே சொல்லுவாங்க, அதே இது இருக்குங்க, ஆனால் கம்பெனி வேறையாக இருக்குது அப்படிம்பாங்க. நீங்கள் மருத்துவர்கிட்ட புக் பண்ணி போய் டாக்டர்கிட்ட புக் பண்ணிட்டு போனாலே டாக்டர் பார்த்தீங்கன்னா லீவும்பாங்க. இப்போ மருத்துவ மெடிசன் சம்மந்தப்பட்டது பார்க்கணும். அதுக்கு பரிகாரமே சிவன் கோயில் தான். சரி, வாழ்வியல் ரீதியான பரிகாரங்கள் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழ இருக்கிற எண்கள் தொடர்பு கொள்ளுங்க. கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாழ்வியல் ரீதியான பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா பொதுவாக இவங்க எள்ளு சம்மந்தப்பட்ட, நல்லா பாருங்கள், எள்ளு சம்மந்தப்பட்ட எள்ளு மிட்டாயாக இருக்கலாம், எள்ளு அதை தானமாக கொடுத்தல், இல்லை அது காகத்துக்கோ ஏதோ உணவு எள்ளை தானமாக பறவை பட்சிகளுக்கு போடுவது சிறந்தது. கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி தரணும். கோயில் குளத்துக்கு ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்கறது, இந்த விளக்கு போட்டிருக்காங்க, ஆயில் சம்மந்தப்பட்ட டொனேஷன் கொடுக்கறது. நான் ஒருத்தர் பரிகாரம் கொடுத்தார், ரொம்ப கடன் தொந்தரவு இருந்தார். என்ன பண்ணேன்னா, அது சூரியன் வேறு நின்று 12ஆம் அதிபதி வேறு இருந்தது. சார் செருப்பு அந்த கோயிலில் செருப்பு வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டேஜ் போட்டு கொடுத்துருங்க சார். நான் பெரிய பணக்காரர் அவர், பண்ணிடுவோம் ஒன்று பண்ணி கொடுத்தார். அப்போ ஏன்னா இந்த செருப்பு வைக்கிற ஸ்டேஜ் அந்த ரெடிமேடாக வாங்கி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தார். அப்போ அவருக்கு உடல் உபாதையை விலகிறது, கடனை அடைக்க ஒரு பரிகாரமாக போச்சு. இந்த மாதிரி உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த எண்ணெய் பரிகாரங்கள் இது மாதிரி பண்ணிக்காங்க. உடல் ஊனமுற்றோருக்கு உதவி பண்ணிக்கோங்க. ரைட். கோயில் பரிகாரங்கள் என்னென்னா, இந்த இதுக்கு கோயில் பரிகாரம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமை புதன்கிழமை இல்லை சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய சிறப்பாக இருக்கும். பெருமாளுக்கு வஸ்திரம், அதே மாதிரி சனீஸ்வரருக்கு வஸ்திர தானங்கள் கொடுத்து வழிபாடு செய்ய உங்களுக்கு வாழ்வில் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் நடந்துடும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா பொதுவாகவே இந்த வாழ்வில் இன்னொரு பரிகாரம் என்னென்னா, வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்களை சாப்பிடவோ பால் டம்ளாரோ அடிக்கடி பயன்படுத்திக்கங்க. வெள்ளி டம்ளர், வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் உணவு ரீதியாக பயன்படுத்திக்கங்க. அடிக்கடி வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் ஏதாவது கண்ணில் பட்டுட்டே இருக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம், வெள்ளி நாணயமாக கூட. இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு வளர்ச்சி வெற்றியை கொடுக்க தகுந்த காலகட்டமாக இருக்கும். ரைட். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்ப்போம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.